வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு முடிந்திருக்கிறது. அதில் பேசிய அமைச்சர் வெங்கையா நாயுடு, மோடி இந்தியாவிற்கு கடவுளால் அனுப்பப்பட்ட பரிசு என்று கூறியிருக்கிறார். ஒரு காலத்தில் மன்னர்கள் ஆட்சி நடந்தபோது மன்னர்கள் எல்லாம் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் என்று மக்களிடையே நம்பிக்கையை விதைத்து வந்தார்கள். இப்பொழுது ஜனநாயகம் வந்துவிட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஆட்சி செய்கிறார்கள். ஆனாலும் ஜனநாயகத்திற்குள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தில்லை நடராஜன் கோயில் தீட்சதர்கள் அரசாங்கம் அதை எடுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது, தாங்களெல்லாம் சிவனால் மேலிருந்து கீழே அனுப்பப்பட்டவர்கள், கடவுளின் தூதுவர்கள், எங்களுடைய உரிமையில் தலையிட முடியாது என்று வழக்கு தொடர்ந்தார்கள். உச்சநீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டது. ஒரு காலத்தில் பிராமணர்கள் தங்களை பூதேவர்கள், இந்த பூலோகத்திற்கு சேவை செய்வதற்கு வானத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இன்றைக்கும் அந்த நிலையில் எந்த மாற்றமும் இருப்பதாக தெரியவில்லை. மோடி கடவுளின் அவதாரமாக பேசப்படுகிறார். இந்த கடவுளின் அவதாரம் மீண்டும் மக்களிடம் வந்து வாக்குகளை கேட்பாரா, அல்லது கடவுளே அவரை மீண்டும் தன்னுடைய பிரதிநிதியாக நாட்டுக்கு நியமிக்கப் போகிறாரா? சிந்திக்க வேண்டும் மக்கள். வணக்கம்.